பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி ஐந்தாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி முப்பத்தி நான்காம் சங்கீதம், வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து வரை. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தகப்பனே, எக்காலத்திலும் உம்மை நினைத்து உம்மை தியானித்து உம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு ஒரு குறைவும் இல்லை என்பதை தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறீர். ஆமீன். என் ஆவியானவரே, நாங்கள் உம்மை மாத்திரம் நம்பி ஜீவிக்கும் பொழுது எங்கள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிற மகா கிருபைக்கு நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. எங்களுடைய காரியங்கள், குடும்பத்தின் காரியங்கள் சகலத்திலும் ஆண்டவரே நீர் முதன்மையாக இருப்பீராக. நீர் ஆலோசனை கொடுத்து எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் சுய புத்தியை நாங்கள் நம்பி ஜீவிக்காதபடி, எங்கள் சுய இச்சையின்படி நடக்காதபடி தெய்வாதி தேவன் பரிசுத்தர் உம்மை நாங்கள் சார்ந்திருக்க கிருபை தாங்கப்பா. எல்லா காரியங்களிலும் தெய்வாதி தேவன் எங்கள் முன்னின்று வழிநடத்துவீராக. அப்பொழுது எங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் முற்றிலும் கர்த்தர் எங்களை நீங்களாக்கி ரட்சிப்பீர். உமக்கு ஸ்தோத்திரம் என் தகப்பனே. ஆமீன் அப்பா. உம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஒருபோதும் வெட்கமில்லை, உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒருபோதும் கவலையும் இல்லை. தெய்வாதி தேவன் நீர் எங்கள் பட்சத்தில் இருந்து எங்களை போஷித்து பாதுகாத்து வழிநடத்துகிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. உமக்கு மகிமை உண்டாவதாக. நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிற தேவன் நீர். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் கூட எங்கள் ஒவ்வொருவரையும் தெய்வ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலியடைப்பீராக. ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. போக்கிலும் வரத்திலும் கர்த்தர் கூட இருந்து வேலியடைத்தருளும் தகப்பனே. எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதிப்பீராக. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் என் தகப்பனே. ஒவ்வொருவருக்கும் உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. ஆமீன். எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் ஆத்மாவை நாங்கள் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள கிருபை தாங்க. உம்முடைய ரகசிய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட தேவாதி தேவன் அனுகிரகம் புரிவீராக. தகப்பனே, உமக்கு நன்றி நன்றி. உம்முடைய கட்டளைகளை எல்லாம் நாங்கள் பின்பற்றி நடக்கக்கூடிய கிருபை தாங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் வாயின் வார்த்தை, இருதயத்தின் தியானம் செய்கிற காரியங்கள் எல்லாம் தேவனுக்கு பிரியமுள்ளதா இருக்க அனுகிரகம் புரிந்தருளும். உமக்கே மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.